லாஸ்ட்டாக நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஒரு அப்பம் செய்ய போகிறோங்க. இதுக்கு நான் வந்து பச்சரிசியை நான் 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். நான் ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்திருந்தேன். நல்லா ஊறிடுச்சு. ஊறிட்டு இப்போ ஒரு அரை கப் தேங்காவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். 2 வாழைப்பழமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சிட்டு நம்ம ஒரு கப் வந்து அரிசி எடுத்ததால் நான் ஒரு கப் வெல்லத்தை தண்ணியில் நம்ம கரைச்சி எடுத்திருக்கோம். அதாவது வெல்லத்தை நீங்கள் அடுப்பில் வந்து தண்ணி வச்சு வெல்லம் போட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்தாலே போதுங்க. இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்சியில் இந்த மாதிரி தோசை பதத்துக்கும் கொஞ்சம் நமக்கு திக்காக நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் நாங்கள் அப்போ நல்லா நல்லா புஃப்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருந்துச்சு. இப்போ இதை ஊற்றி இது மாதிரி நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அப்பமும் இந்த கார்த்திகை தீபத்துக்கான டிப்ஸும் நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த டிப்ஸும்.